குளித்தலை காவேரி மகளிர் ஸ்கூல்ல இருந்து பள்ளியிலிருந்து வந்திருக்காரு கண்ணன் ஆசான். வருக வருக என வரவேற்கிறோம். அடுத்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்காக ஒரு பயிற்சி முகாம் சென்னையில ஒரு இடம் கொடுத்துருந்தாங்க. செப்டம்பர் மாசத்துல நம்மளுக்கு ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணி கொடுத்துருந்தாங்க. அறமயில் அறக்கட்டளைன்ட்டு அவங்க நிர்வாகிக்காக ஒரு இடம், ஒரு 6 மாடி கட்டடத்தை ஒன்று ஃப்ரீயா கொடுத்துருக்காங்க.
அனைவருக்கும் வணக்கம். அன்னை பார்வையற்றோர் அறக்கட்டளையின் தலைவராக இருக்கக்கூடிய அன்பு அவர்களையும், எப்போதும் அந்த அறக்கட்டளை மூலம் பயன்களை பெறக்கூடிய பயனாளர்கள் அவர்களையும் வருக வருக என வரவேற்று அவர்களுக்கு வரவேற்கிறேன். இந்த வராகம், அதாவது முதல்ல வந்து சார் சொன்னார், என்ன சொன்னாருன்னா மகாவிஷ்ணு பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு யாருக்கா தெரியுமா? பாத்தீங்களா? இருக்காது டிவில
பரம்பொருள் அறக்கட்டளை திருப்பூர்
பார்த்துருக்கோம் சார். மகாவிஷ்ணு கேள்விப்பட்டிருக்கோம்.
கேள்விப்பட்டிருக்கீங்களா? என்னன்னு சொல்லுங்க, யாராவது ஒருத்தர் சொல்ல முடியுமா?
அதாவது மகாவிஷ்ணுன்னு ஒருத்தர் ஸ்கூல் ப்ரோக்ராம்ல கலந்துக்கும் போது பார்வையற்ற மாற்றுத்திறனாளிகளும் பெண்களும் என்ன பாவம் செஞ்சீங்களோ இந்த பிறவி எடுத்தீங்கன்னு சொல்லிட்டு
சைதாப்பேட்டை அசோக் நகர் பள்ளி வளாகத்துல
பள்ளி வளாகத்தில் அவர் பேசியிருக்காரு. இதை வந்து பலர் வந்து கடும் கண்டனம் தெரிவித்து இது பண்ணியிருந்தாங்க.
கேள்விப்பட்டிருக்கீங்களா? அந்த பழமொழிக்கு இணங்க தான் பேசிய அந்த யூடியூப் வீடியோவையே தன்னுடைய யூடியூப்லயே பகிர்வு செஞ்சு அவரே மாட்டிட்டார், அவரே மாட்டிட்டார். சரிங்களா? அதனால ஊனமுற்ற நம்ம டிசேபிள் பர்சன் ஏற்கனவே போய் இப்ப கலைஞர் டிவியில கூட ஒரு ப்ரோக்ராம் போச்சு, பாத்தீங்களா? நீங்க கலைஞர் டிவியில இப்போ ஒரு ப்ரோக்ராம், ஒரு 1 வீக் முன்னாடி ஒரு ப்ரோக்ராம் போச்சு. அதாவது கலைஞருடைய நூற்றாண்டு விழாவை முன்னிட்டு கலைஞருடைய புகழை பாடுவதற்காகவும் ஸ்டாலின் ஐயா புகழை பாடுவதற்காகவும் ஒரு விஷயங்கள் நடந்துச்சு. பாத்தீங்களா? நீங்க பார்க்கலையா? என்ன வீடியோ நான் வேணா கூட இப்ப அனுப்பிவிட்டு பாருங்க, அந்த வீடியோ கூட எனக்கு இருக்கு, அந்த வீடியோ. சரிங்களா? அதுல அவருடைய புகழ் பாடுறதுக்கு எவ்வளவு திட்டங்கள் இருக்குது. இப்ப நகராட்சி தேர்தலில், மாநகராட்சி தேர்தலில், உள்ளாட்சி தேர்தலில் பார்வையற்றவர்களாக இருந்தாலும், ஆமா, அதாவது மாற்றுத்திறனாளி யாராக இருந்தாலும் அவர்களுக்கு விருப்பம் இருந்தால் கண்டிப்பாக வேட்பாளர்களாக நிற்கலாம் அப்படின்ற ஒரு விஷயம் ஒரு ஜீவோ வந்து பாஸ் பண்ணப்பட்டது. 4% இடஒதுக்கீடு தரணும்னு சொல்லிட்டு இப்ப ஜீவோ பாஸ் பண்ணப்பட்டிருக்குது. சரிங்களா?
நடைமுறைப்படுத்த முடியல.
சரிங்களா?
நடைமுறையில இருக்கணும்னா எல்லாரும் ஒத்துழைப்போட தான் நடைமுறைப்படுத்தலாம்.
ஏன்னா இது ஒரு நல்ல விஷயம். நம்ம வந்து சார் கொஞ்சம் பேசாம கவனிக்கிறீங்களா பிளீஸ்?
யார் பேசுறது குழந்தை?
பூபதி.
இன்னைக்கு நம்ம வாங்கக்கூடிய மனுவை வாங்கக்கூடிய இடத்திற்கு நம்மை ஆட்படுத்தியிருக்கிறார்கள் என்றால் அதை பெருமைப்படுத்த வேண்டும், பெருமைப்பட வேண்டும். எனவே நிச்சயமாக நாம் நல்ல முறையில் பள்ளிகளில செல்லக்கூடிய கருத்துக்கள் நல்ல கருத்துக்களாக இருக்கணும், நல்ல கருத்துக்களை சொல்ல வேண்டும். நாம் பொது இடங்களில் நம்மை பற்றி நாம் தரைக்குறைவாக பேசிக்கொள்ளக்கூடாது. நிச்சயமாக நாமும் பிறர் போற்றும் வகையில் பிறர் போற்றும் திறனாளியாகவும், மாற்றுத்திறனாளி மட்டுமல்ல பிறர் போற்றும் திறனாளியாக மாற வேண்டும் என்பதற்காகவும் இத்தகைய ப்ரோக்ராம் நாம் நடத்திட்டு வரோம். சரிங்களா? அரிசி கொடுப்பது நமது வழக்கம் அல்ல. நம்ம நல்ல சிந்தனைகளையும் கேட்டு நல்முறையில் செயல்பட வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த நிகழ்வெல்லாம் நடத்திட்டு வரோம். நாம இன்னும் சில விஷயங்களை நடந்து கொண்டு நல்ல முறையில் நடந்து கொண்டால் நிச்சயம் இன்னும் பல்வேறு விஷயங்களை நாம் வெற்றி பெற முடியும், பல்வேறு விஷயங்களை நாம் பெற முடியும் என்பதற்காக தான் இந்த ப்ரோக்ராம் நடத்திட்டு வரோம். அதனால இந்த மாதிரி விஷயங்களை கேட்டு நீங்க என்ன பண்ணணும்னா நல்ல பொருட்களை எல்லாம் வாங்கி கொண்டு செல்லுங்கள். இன்னும் தங்களது கருத்துக்களை நீங்க அதான் டெய்லி டிவி பார்க்கணும், நிறைய நியூஸ் பார்க்கணும், என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கணும். சரிங்களா? தெரிஞ்சாதான் நல்லது. நம்ம தெரியாம இருக்கிறவர்களும் நமக்கு நம்மை உள்ளே தான் வைத்திருக்க முடியும். ஆமா, அவ்வப்போது தெரிந்து கொள்ள வேண்டும் என்று கூறி இத்தருணத்தில் அனைவரும் பொருட்களை பெற்று சரியான முறையில் செல்லுங்கள் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அடுத்தபடியாக இது பாத்தீங்கன்னா திருச்சி முத்தூர் பள்ளி வளாகத்துல ஒரு பொண்ணு சூசைட் பண்ணிட்டாங்க. நம்ம பிளைண்ட் பீப்புளோட ஒரு பொண்ணு, 16 வயசுன்னு நினைக்கிறேன். அந்த பொண்ணு சூசைட் பண்ணிக்கிச்சு. 12வது படிச்சுட்டு இருக்க பொண்ணு. அதுக்காக அவங்க ஆத்மா சாந்தி அடைகிறதுக்காக மணிமாமாவோட சேர்த்து ஒரு ப்ரேயர். மணிமாமா
வாங்க வாங்க.
இல்ல, அவர் வர மாட்டார், நான் கொடுக்குறேன். நீங்க சரி, ஒரு ப்ரேயர் கொடுங்க.
மகா கிருபையும் இரக்கமுள்ள அன்பின் ஆண்டவரே, இந்த மதிய வேளையில் எங்களை ஒன்று சேர்த்து இங்கு உணவளித்து இங்கு நீர் அவர்களை ஆசீர்வதிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
கார்த்தி,
ஆண்டவரே, இந்த வேளையிலும் எங்களது பார்வையற்ற மாற்றுத்திறனாளி பெண் திருச்சி மாவட்ட புத்தூர் பிளைண்ட் ஸ்கூல் அந்த பள்ளி வளாகத்தில் அந்த பெண் சூசைட் பண்ணினதாக கேள்விப்பட்டோம்.
வண்டி வச்சு
அந்த பெண்ணோட சொந்த ஊர் கடலூர். அந்த பெண்ணை எந்த முறையில் மர்மமான முறையில் தூக்கிவிட்டார்கள் என்று எங்களுக்கு தெரியாது. நீதான் அதை பொறுப்பெடுத்து எங்களுக்கு நல்ல ஒரு பதிலை கொடுக்குமாறு நாங்கள் உம்மிடம் கேட்டுக்கொள்கிறோம். அந்த பெற்றோரை, அந்த குழந்தையை இழந்த பெற்றோர், அன்பு சகோதரர் எல்லோருக்கும் நீர் ஆறுதலாக இருந்து அந்த அவங்களுக்கு ஒரு மனசாந்தியை கொடுக்குமாறு நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம் தம்பி. இன்னும் இந்த மாதிரி தவறான காரியங்கள் நடக்காதபடிக்கு நீங்கள் பார்த்துக்கொள்ள வேண்டுமாய் கெஞ்சி கேட்டுக்கொள்கிறோம். என் அன்பின் ஆண்டவரும் மீட்பருமாகிய இயேசு ரட்சகரின் நாமத்தினாலே நாங்கள் ஜெபம் கேளும் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென்.
கடவுள் உள்ளமே ஓ கருணை இல்லமே, கடவுள் உள்ளமே ஓ கருணை இல்லமே. அடைக்கலம் கொடுத்தவன் அருளை பாடுவோம். தந்தை இல்லை தாயும் இல்லை தெய்வமன்றி யாரும் இல்லை. கடவுள் உள்ளமே ஓ கருணை இல்லமே. சின்ன சின்ன பூக்கள் சிந்திய வேளை அன்று என்னும் நூலில் ஆகிய மாலை. ஊருக்கொரு வானம் இல்லையே இறைவா உன் படைப்பில், அழகொரு ஜாதி இல்லையே அது போல் உயிர் பிறப்பில்.
மா ராஜேஸ்வரி, ராஜேஸ்வரி வா.
உண்ணும் உணவும் நீரும் தினம் தந்த தெய்வமே, இதுதான் இயற்கை தந்த பாச பந்தமே.
வீடியோ பிரேக் ஆகுதான்னு பார்த்து மருமக பாட்டு போட்டுருக்காங்க. வீடியோ பிரேக் ஆகுதான்னு பிரேக் ஆகுது.
கடவுள் உள்ளமே ஓ கருணை இல்லமே.
ராஜேஸ்வரன் புவனேஸ்வரியா சொல்லுவோம். அவர் கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா நம்ம அமைப்போட சேர்ந்து கிட்டத்தட்ட 2 முறை பயன்படுத்தியிருக்காரு. ஸ்டிக்கு கொடுத்திருக்காரு ஒரு முறை, ஞாபகம் இருக்கா? வாங்கியிருக்கோமா நம்ம? ஏன் யோசிக்கிறீங்க? அறமையெல்லாம் யோசிக்கிறீங்க, காரணம் என்ன? அவர் நம்மள மாதிரி ஒரு மாற்றுத்திறனாளி தான். அவரும் வந்து அவங்க மிஸ்ஸஸ் டீச்சரா இருக்காங்க, நம்ம கூட சப்போர்ட் பண்ணி இருந்து காப்பகம் நடத்திட்டு இருக்காரு. அந்த காப்பகத்துக்கும் பட் நம்மள மாதிரி பிளைண்ட் சமுதாயத்துக்கு பயிற்சி கூடமாக கொடுத்த இடத்த தான் நம்ம வீட்டுக்கு கொடுக்கறதுக்காக போயிருந்தோம். அவர் சொந்த விஷயத்துக்காக நம்ம போகல, சரிங்களா? அதனால அவருக்கு அவர் அந்த செய்தியை கொடுத்திருக்காரு, அதுக்காக நன்றி சொல்லுவோம். அடுத்தபடி பாத்தீங்கன்னா நிகழ்ச்சி நிறைவு பகுதிக்கு வந்திருக்கோம். ஒவ்வொருத்தரும் டீம் வாய்ஸா கூப்பிடுவோம். நீங்க வந்து அந்த கிஃப்டை வாங்கிட்டு பாதுகாப்பா வெளியில போயிட்டு அவங்க உங்க கோஆர்டினேட்டர்கிட்ட தகவல் சொல்லிருங்க, சரிங்களா? ஆனந்த் ஏதோ செய்தி கொண்டு வந்திருக்காராமா, கேளுங்க.
சரி. அனைவருக்கும் வணக்கம்.
கண்ணன் சார் அந்த ஒரு வேண்டுகோளை வைக்கணும்னு என்னோட ஒரு இந்த இடத்துல சொல்ல தவறா சரியா தவறான்னு தெரியல, தவறா இருந்தா என்னைய மன்னிக்கணும். இந்த புத்தூர் பிளைண்ட் ஸ்கூல்ல 12ஆம் வகுப்பு படிக்கக்கூடிய சகோதரி ராஜேஸ்வரி இருந்தாங்கல்ல, இந்த அவங்க இறந்ததுல நிறைய மர்மங்கள் இருக்கு. ஏன்னா தூக்கு போட்டு இருந்தா என்னென்ன சிம்டம்ஸ் இருக்கும் அப்படின்றது எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம். அது எல்லாம் இல்லை, ஆனா இறந்திருக்காங்க. இதுல இப்போதைக்கு பாத்தீங்கன்னா வார்டனை மட்டும்தான் உள்ள மாத்திருக்கிறாங்க. அதுல இருக்கக்கூடிய ஆயமா மாத்தல, வாட்ச்மேனை மாத்தல, பிரின்சிபல் வந்து தகுதி இல்லாத பிரின்சிபல் அதை வந்து அதாவது டிரான்ஸ்பர் பண்ணியிருக்காங்க. இதுக்கு நியாயம் வேண்டும் அப்படின்றதுக்காக தொடர்ந்து நம்ம போராட்டத்தை திருச்சி மாவட்டத்தை கையில் எடுக்கிறோம். சார் மாதிரி ஆட்கள்லாம் எங்களுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணீங்கன்னா கொஞ்சம் அந்த நியாயம் கிடைக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கும் அப்படின்ற என்னோட நம்பிக்கை. அதனால வாய்ப்பு இருந்தால் எங்களுக்கு ஒரு சப்போர்ட் பண்ண மாதிரி அந்த சாரை மிக தாழ்மையோட கேட்டுக்கொள்கிறோம். அவங்களுடைய சங்கத்தின் மூலமா கொஞ்சம் ப்ரெஷர் மேலிடத்து கொடுத்தாங்கன்னா அந்த பொண்ணுடைய இறப்பின் மர்மம் என்ன அப்படின்றது வெளிச்சத்துக்கு வரும். ஏன்னா இறந்து கிட்டத்தட்ட ரெண்டு வாரத்துக்கு மேல 3 வாரம் போதும், எந்த ஒரு ரிசல்ட்டுமே இல்லை. அதனால இந்த ஒரு தகவலை பதிவு பண்றேன். தவறா இருந்தா என்னை மன்னிக்கணும்.
தம்பி ஆனந்த் அவர்கள் என்ன கேட்டிருக்காருன்னா, புத்தூர் பிளைண்ட் ஸ்கூல்ல சகோதரி ராஜேஸ்வரி இறந்து போன அந்த விஷயத்துக்காக நாங்கள் போராட்டத்தை முன்னெடுக்கிறோம். அந்த போராட்டத்துக்கு தாங்கள் ஒத்துழைப்பு தருமாறு பணியுடன் கேட்டுக்கொள்கிறோம் சொல்லியிருக்காரு. நாங்கள் ஏற்கனவே ஒத்துழைப்பு கொடுத்துட்டு தான் சார் இருக்கோம், ஒத்துழைப்பு கொடுக்காம இல்லை. என்ன விஷயம்னா, அந்த ஸ்கூல்ல பிரின்சிபாலே கிடையாது, அது உங்களுக்கு தெரியாது. அடிஷனலா கம்ப்யூட்டர் டீச்சர் தான் இன்சார்ஜா இருந்திருக்காரு, நோ பிரின்சிபல். ஓகேங்களா? ஆனால் இப்ப பிரின்சிபால் வந்துட்டாங்க. அங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு பிளைண்ட் டீச்சர், அவங்க வந்து தஞ்சாவூர் பிளைண்ட் ஸ்கூல்ல ஹையர் செகண்டரி ஸ்கூல்ல பிஜி இங்கிலீஷா இருந்தவங்க இப்ப டிரான்ஸ்ஃபர் பண்ணி கொண்டு வந்து பிரின்சிபலா போட்டிருக்காங்க. சோஃபியா அவங்க பேர் போட்டாச்சு. அதே மாதிரி வார்டனை வந்து டிரான்ஸ்ஃபர் பண்ணியாச்சு, குக்கை டிரான்ஸ்ஃபர் பண்ணியாச்சு, வாட்ச்மேனை டிரான்ஸ்ஃபர் பண்ணியாச்சு. இப்ப நான் இன்னொரு விஷயம் உங்களுக்கு நல்லா தெரியணும். அந்த பெண்ணோட பெற்றோர் என்ன சொல்லிட்டாங்கன்னா, நான் வந்து கேஸுக்காக நான் வந்து சும்மா சும்மா அலைய விரும்பல, எனக்கு கேஸை வித்ட்ரா பண்ணி கொடுத்துருங்க, நான் வந்து என்னால வந்து முடியாது. ஏன்னா அந்த பொண்ணுக்கு அப்பா கிடையாது, ஒரே அந்த அம்மாவும் அந்த பையனும் மட்டும்தான் இருக்காங்க அப்படின்ற விஷயம். அந்த பொண்ணோட விஷயம் என்னன்னா, சரி இண்டிவிஜுவலா நம்ம மேரேஜ் பண்ணி கொடுக்க மாட்டாங்க, அதனால நம்ம லவ் பண்ணி மேரேஜ் பிளான் பண்ணிக்கலாம்னு கூட ஒரு பிளான் இருந்திருக்கலாம். அந்த விஷயத்தை சொல்லியிருக்கலாம். அந்த பொண்ணு சொல்லாம இருந்தது மிகப்பெரிய தவறா போயிடுச்சு. இதுக்காக நாங்கள் வந்து போராட்டத்தை நீங்க முன்னெடுக்கிறீங்க. நாங்களும் வந்து என்ன விஷயம் கேட்டு ப்ரெஷர் கொடுத்துட்டு தான் இருக்கிறோமே தவிர நாங்கள் கொடுக்காம இல்லை. நிச்சயமாக இதற்கு நிச்சயம் நியாயம் கிடைக்கும். ஏன்னா நம்ம மாற்றுத்திறனாளியாக இருக்கிறதுனால கொஞ்சம் டிலே ஆகும். நம்ம நார்மலா இருந்தா அது வேற விஷயங்க. ஒண்ணு நார்மல் பையன் இந்த மாதிரி செத்து போயிருந்தா உடனே போக்சோ அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் உள்ள தள்ளிப்பாங்க.
ஆனால் மாற்றுத்திறனாளியாக இருப்பதனால அவனை வந்து ஒன்றும் செய்ய முடியல அப்படின்ற விஷயம் தான் இங்க மறைக்கப்படுது. அதனால எல்லாரும் ஒண்ணு, நார்மல் பர்சனும் ஒண்ணு, மாற்றுத்திறனாளியும் ஒண்ணு அப்படின்ற விஷயம் என்னைக்கு வந்து நிறைவேறுதோ அன்னைக்கு தான் இந்த நாட்டுக்கு நல்ல ஒரு எதிர்காலம் பிறக்கும் அப்படின்றத நான் சொல்றேன் இந்த இடத்துல. அதனால என்னம்மா யாரும் சொல்ல வந்தீங்க? பூபேந்திரன் சார் என்ன சொன்னீங்க?
அதாவது 2009ல இது மாதிரி சம்பவம்,
2009ல, ரைட் ரைட், 2009ல அந்த பொண்ணுடைய பேர் நல்லா ஞாபகம் இருக்கு எனக்கு, மலர்னு சொல்லிட்டு.
மலர்விழி
அந்த பொண்ணு இறந்த உடனே பாடியை வந்து உள்ள எடுத்து வெளியில எடுக்கிற அளவுக்கு நாங்க வந்து நான் தான் அப்ப வேலைக்கு போகல.
நாங்க போனோம்.
அப்ப வந்து எக்ஸாம் எழுதிருக்கேன், டிஆர்பி எக்ஸாம் எழுதிருக்கேன். ஒரு 6 மாசம் நான் வேலைக்கு போக போறேன். இருந்தாலும் கூட அந்த ரோட்ல, அதாவது ஜிஹெச்சுக்கும் லைன் ஸ்கூலுக்கும் எதிரெல்லாம் வந்து என்ன துண்டு போட்டு படுத்திருந்த ஆள் மட்டும் நான் மட்டும்தான். துண்டு போட்டு படுத்திருந்தேன் கீழே. இந்த ஏத்துற ஒருத்தன் வந்து என்ன சொல்றான், காரை ஏத்திடுறேன் அப்படின்னு ஏத்துறாங்க, நீ ஏத்துறா இந்த முதல்வன் படத்துல சொல்றாங்க இல்லையா, அந்த மாதிரி சொல்றேன்.
எங்க சாதிக்காங்க
ஆமா, நீ என்ன ஏத்தி பாரு என்னைய அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். அதுக்கப்புறமா அந்த பொண்ணுக்கு நியாயம் கிடைச்சது. அதுலயும் கொடுமை என்னன்னா அந்த பொண்ணுக்கும் யாரும் இல்லைங்க. அதான் பெரிய விஷயம். ஆமா, அதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, நம்ம பிளைண்ட் மக்கள் வந்து அந்த பிள்ளைங்க வந்து பாத்தீங்கன்னா மொத்தமா படுத்து தூங்குவாங்க இல்லையா, அந்த தூங்கும்போது மொத்தம் 29 குழந்தைகள்ல வந்து 15 குழந்தைகள் அந்த பொண்ணோட தூங்கியிருக்காங்க. நைட்டு 9, 10, 12, நைட்டு ஒரு 11 மணிக்கெல்லாம் அந்த குழந்தை இறந்து போச்சு. இறந்து போச்சுன்னு தெரியாம கூட அந்த குழந்தையோடு சேர்ந்து பயணிச்சு பணத்தோட தூங்கியிருக்காங்க பாருங்க நம்ம பிள்ளைங்க.
மலர்.
மலர் அப்படின்னு சொல்லிட்டு சரி மைக் போயிடுச்சு விட்டுருங்க, பரவாயில்ல, சரிங்களா. அதனால அப்படிலாம் ரொம்ப கொடுமையா இருந்திருக்கு. அதெல்லாம் கண்டிக்க முடியல. அன்னைக்கு வந்து நம்ம வந்து பாடி எடுக்காமலே போஸ்ட்மார்ட்டம் பண்ணாமலே வந்து பிரச்சனை பண்ணோம். இன்னைக்கு அவங்க வந்து பாடியை வந்து நம்ம வரத்துக்குள்ள டிஸ்போஸ் பண்ணி கொண்டு போய் ஹாஸ்பிட்டல் கொண்டு போயிட்டாங்க. அதான் விஷயம். அப்படி கொண்டு போகாம இருந்தா அது பிரச்சனை கிடையாது, கொண்டு போயிட்டாங்க, அதனால ஒன்றும் பண்ண முடியல, அதான் உண்மை. அதனால நீங்க போராட்டத்தை முன்னெடுங்க, நிச்சயமா எங்களால் இயன்ற உதவிகளை நான் கண்டிப்பாக செய்வோம். எந்த இடத்துல உறுதி கொடுக்கிறேன்.
நன்றி நன்றி.
நான் மட்டும் இல்லை, நீங்களும் கண்டிப்பாக ஒத்துழைப்பு கொடுக்கணும் அப்படின்றது.
அடுத்தபடி பார்த்தீங்கன்னா வந்திருக்க அனைத்து பீப்புளுக்கும் நன்றிகள் தெரிவிச்சுக்கிறோம். அன்னை தெரசா பார்வையற்ற நல அறக்கட்டளை மூலமாக நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். பொருள் கிஃப்ட் கொடுக்குறப்ப ஒவ்வொரு டீம் வாய்ஸாக கூப்பிடுவாங்க, நீங்கள் பயன்படுத்திக்கிங்க. போயிட்டு அவங்க அவங்க ஒருங்கிணைப்பாளர்கிட்ட நாங்கள் வீட்டுக்கு பாதுகாப்பாக போயிட்டுங்கிற செய்தியை தெரியப்படுத்திடுங்க. Thank you, welcome.